அன்புள்ள முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இயேசு இந்த உலகத்துக்கு ஒளியாக வந்தார். அதை முகமது குரானில் உங்களுக்கு ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Very very important. இயேசு தான் உலகத்துக்கு ஒளி. அவரை விசுவாசிக்கிறவங்க அவரை போல வெளிச்சமாக இருப்பாங்க. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் கொடுத்துருக்கிறாரு. நம்ம அவரை பற்றி பார்ப்போம், இயேசுவை பற்றி பார்ப்போம். இயேசு உலகத்துக்கு ஒளியாக வந்தவர், இன்னமும் ஒளியாயிருக்கிறார். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் 8:12. யோவான் எழுதிய சுவிசேஷம் மூலம் முஸ்லிம்களுக்கு இயேசு தரும் அழைப்பு. இந்த இயேசு ஒளியா இருக்கிறாருங்கிற வசனங்கள் பூரா எல்லாமே இதில் தான் இருக்கு. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இருக்கு. மத்தேயு 5:14-15 அங்கே தெரியுது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். மத்தேயு 5:13-14 நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். இயேசுவோட ஒளி நம்மகிட்ட வரும்போது நம்ம உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். ஆனால் இங்கே தன்னை பற்றி சொல்றாரு. அது வந்து யூதர்கள்ட்ட பேசும்போது தன்னை பற்றிய டீப்பர் மிஸ்ட்ரீஸை அவர் தான் தேவன் அப்படிங்கிறத அழகாக விளக்கியிருக்கிறாரு. இந்த வசனத்தை தேவன் ஒருவர் மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. ரொம்ப அசால்ட்டாக சொல்லியிருக்கிறாரு. இதிலிருந்து நமக்கு கொஞ்சம் மூளை இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். யோவான் 9:5, நான் உலகத்தில் இருக்கிறேன் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் சொல்லிட்டு அடுத்த வசனம் கொடுக்கிறாரு. யோவான் 8:12 அதுல இருக்கு. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். அவரு நான் உலகத்தில் இருக்கிறேன் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் சொல்லிட்டு அடுத்த வசனம் கொடுக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் வசனங்கள் அடுத்த ஸ்லைட்ல இருக்கு, பார்க்கலாம். தீவிர ஆய்வு, முகமது அண்ட் குர்ஆன் ஒரு ஏமாற்று, யோவான் சுவிசேஷம் இஞ்சில் அம்பலப்படுத்தும் ரகசியம். இந்த டைட்டிலில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இஞ்சில்ங்கிற ராஜ்யத்தின் உபதேசம், இதனை முகமது கூறாமல் மறைச்சிருக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இயேசுதான் மனுஷகுமாரனுங்கிறத முகமது மறைச்சிருக்கிறாரு. அதை பற்றி டீட்டெயிலாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். இயேசு உலகத்துக்கு ஒளியாக வந்தவர், இன்னமும் ஒளியாயிருக்கிறார். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன். யோவான் 9:5, நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் 8:12, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்துக்கு ஒளியாக வந்தேன். யோவான் 12:46. முகமது இந்த வசனங்கள் பொய் என்று எங்கும் கூறவில்லை. அல்லாஹ் தான் இயேசுவுக்கு இந்த இஞ்சில் வசனங்களை கொடுத்தார் என கூறியதை படித்தோம். இயேசு தன்னை உலகத்துக்கு ஒளியாக வெளிப்படுத்தி இந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் இயேசுவை தேவன் என உறுதிப்படுத்துகின்றன. உலகத்துக்கே ஒளியாக வந்து மனிதனின் பாவத்துக்கு மரித்து பிசாசின் விலை கொடுத்து மனிதனை மீட்ட இரட்சகர் இயேசுவை ஒரு சாதாரண முஸ்லிம் நபி என முகமது 600 வருடங்கள் கழித்து அண்ட புழுகு கூறி முஸ்லிம்களை ஏமாற்றியுள்ளார், உங்களை வஞ்சித்திருக்கிறாரு. இயேசுவின் இந்த வசனங்கள் முகமது ஒரு ஏமாற்றக்காரர் என்பதை அம்பலப்படுத்துகிறது. இந்த வசனங்களை இஞ்சிலில் குரானில் கொண்டு வந்திருந்தால் இஸ்லாம் என்ற ஏமாற்று மதத்தை முகமது உண்டாக்கியிருக்க முடியுமா? இது வசனங்களை மட்டும் நம்ம பார்க்க போறோம். இந்த வசனங்களை நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. மறுபடியும் யோவான் 9:5 திருப்பி ஒரு தடவை பார்ப்போம். யோவான் 9:5, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார்.
ஒளி இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும், அந்த வசனங்களையும் பார்க்க போறோம். யோவான் 8:12, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஜஸ்ட் மாத்தி போட்டு பாருங்க. என்னை பின்பற்றாதவன் இருளிலே நடப்பான் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கிட்ட ஜீவ ஒளி இருக்காது. முஸ்லீம்களாகிய உங்களுக்கு ஜீவ ஒளி இல்லை, இருளில் நடந்துட்டு இருக்கீங்க, தப்பிச்சுக்கோங்க. ஏன்னா இயேசுதான் தேவன், இயேசுவுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, அவர் ஒருத்தர் தான் தேவன். யோவான் 12:46, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடி நான் உலகத்தில் ஒளியாய் வந்தேன். நல்லா திருப்பி ஒரு தடவை படிச்சு பாருங்க. என்னிடத்தில் அப்படின்னா இயேசுவிடத்தில், இயேசுனா இயேசுடைய வாசனம், மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். அப்படின்னா உலகத்துக்கு அவர் ஒளியா வந்திருக்கிறாரு, அவரை விசுவாசிக்கிறவன் வந்து ஒளியா இருப்பான், அவன் இருளில் இராதபடி. மற்றவன் அவ்வளவு இருளில் இருக்கிறான்னு அர்த்தம். இருள்னா பேய். யோவான் 1:4, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானதை அதை பற்றி கொள்ளவில்லை. யோவான் 1:6, தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான். அவன் அந்த ஒளியை அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். யோவான் செஞ்ச வேலை, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளி இயேசுதான். அப்ப இயேசு இல்லைன்னா எல்லாம் அவுட்டு. ஒளியானது உலகத்திலே வந்திருந்த மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. இயேசுங்கிற ஒளியை யார் அவாய்ட் பண்ணுவான்னா இதை சொல்லிட்டாரு, பொல்லாங்கு செய்கிற எவனோ ஒளியை பகைப்பான்னு சொல்லிட்டாரு. யோவான் 12:35-36, அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் என்னதென்று அறியான். ஆமா, இன்னும் கொஞ்ச நாள்ல ஒளி போயிடுன்ட்டாரு. ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளா இருக்கும்படிக்கு ஒளியின் இடத்தில் விசுவாசமா இருங்கள் என்றார். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளா இருக்கும்படிக்கு ஒளியின் இடத்தில் விசுவாசமா இருங்கள் என்றார். தன்னிடத்துல தான் விசுவாசமா இருக்கணும், இயேசுவிடத்துல தான் விசுவாசமா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரே தவிர வேற எதையும் விசுவாசிக்க அவர் சொல்லலை. குர்ஆன், முகமது, இஸ்லாம்ங்கிறது கம்ப்ளீட்லி இதுக்கு விரோதமானது. நீங்க தப்பிக்கிறதுக்கு நேரம் வந்துருச்சு, தப்பிச்சுக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். பரலோகத்தில் இயேசுதான் ஒளியாயிருக்கிறார். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. இது அப்படியே யோவான் வந்து பார்க்குறான். பத்மு தீவுல அவன் பார்த்து இதை எழுதியிருக்கான், வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதியிருக்கான். அந்த வசனத்தை பார்ப்போம். பரலோகத்துல இயேசுதான் விளக்கு, ஆட்டுக்குட்டியானவர் தான் விளக்கு.
வெளிப்படுத்தல் 21:23 இவனுக்கு பரலோகத்தை அப்படியே காமிச்சிருக்காரு. நகரத்திற்கு, நகரம்னா புதிய எருசலேம்ங்கிற பரலோகம், நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. இயேசுதான் ஆட்டுக்குட்டியானவர். பரலோகத்துல இயேசுதான் விளக்கு. பூமியிலும் அவர் நான் உங்களுக்கு ஒளியா இருக்கிற, உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன்னு இருக்காரு. பரலோகத்துல அவர் தான் விளக்குன்னு கிளியரா இருக்கு. அன்புள்ள சகோதரனே சகோதரியே, இதை நீங்க பிடிச்சுக்கோங்க, இயேசுவை பிடிச்சுக்கோங்க. 600 வருடங்கள் கழித்து வந்த முகமது இவ்வளவு வல்லமை மிகுந்த தேவன் இயேசுவை தேவகுமாரன் இல்லை எனவும் அவர் ஒரு சாதாரண முஸ்லிம் நபி எனவும் குரானில் கூறி கோடிக்கணக்கான முஸ்லிம் ஜனங்களை ஏமாற்றியுள்ளார். இப்பொழுது யோவான் எழுதிய சுவிசேஷ வசனங்கள் மூலமாக இயேசு முகமதின் குரான் என்ற பொய்யை அம்பலப்படுத்தியுள்ளார். இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு சான்ஸ் இயேசு கொடுத்திருக்கிறாரு. இந்த ஒளியை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. இயேசு தான் அந்த ஒளி. நீங்கள் அந்த சான்ஸை விட்டுறாதீங்க. மத்தேயு, மார்க், லூக்கா இவன் வசனங்களை, இயேசுவோட வசனங்களை படிங்க, அவர்கிட்ட பாவ அறிக்கை பண்ணுங்க. அவர் உயிரோடு இருக்கிறாரு. Is a person. Connect ஆகுங்க அவரோட. அவருடைய வசனத்தை படிக்கும்போது கனெக்ட் ஆவீங்க. பாவங்களை அறிக்கை பண்ணும்போது உங்களுக்குள்ளே வந்துடுவார். நீங்களும் பரலோகத்தை தரிசிக்கலாம், கண்டடையலாம். பரலோகத்துக்கு நீங்கள் கடைசியில் போய் சேரலாம். நிரந்தரமாக இயேசுவோடு இருக்கலாம். கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு முஸ்லீம் சகோதரனையும் சகோதரியும் மகனையும் மகளையும் இதை பார்க்குறவங்கள நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.